பரிகாரங்கள்லேயே உச்சகட்டமான பரிகாரம் அப்படின்றது யாகங்கள். ஓகேங்களா? இந்த யாகங்கள் அப்படின்றது மிக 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 சிறப்பு. ஏன்னா பஞ்சபூதத்துடைய தத்துவமும் இந்த யாகத்துல இருக்கு. அதுல பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடியது தேவதா திருப்தின்னு சொல்லுவோம். இறைவன் சக்தியை கொண்டு வந்து சீக்கிரமா தேவதையை வசியம் பண்ணி அவங்க மூலியமா காரியத்தை சாதிச்சுக்கிறது அப்படின்றதுக்கு பௌர்ணமி பூஜை மிக முக்கியம். அது தேவதா பூஜை. இதுல அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடிய யாகத்துக்கு பேர் நிகும்பலா யாகம். ஓகேங்களா? நிகும்பலா யாகம்ன்றது மிக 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 சிறப்பான யாகம். ஏன்னா இது உக்ர தேவதைகளுக்கு செய்யக்கூடிய யாகம். சாய்ராம் வணக்கம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். இந்த யாகத்தில் பல வகையான யாகங்கள் பலவிதமான நாட்களில் செய்யறதுக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள். அதாவது இந்த அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரதானமாக எடுத்துக்கக்கூடிய தேவதைன்னு பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா தேவிக்கு மகாகாளி, இது போல உக்ர தேவதைகள் இருக்காங்க. அந்த உக்ர தேவதைகளுக்கு இந்த அமாவாசை அன்னைக்கு செஞ்சு அவங்கள சந்தோஷப்பட செஞ்சு அந்த தேவதைகள் மூலியமா நம்ம காரியத்தை வெற்றி அடை செய்யறதுக்கு இந்த நிகும்பலா யாகம் மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஒரு பெரிய ரகசியம் இருக்கு, அதை சொல்றதுக்காக தான் நான் கூப்பிட்டேன். இந்த மெயின் விஷயம் சப்ஜெக்டே இதுதான். இந்த நிகும்பலா யாகம் எதற்காக செய்யப்படுது? உக்ர தேவதையினால ஒருத்தனை அழிக்கிறதுக்குன்னு ஒரு தவறான எண்ணம் இருக்கு, அது தப்பு. உக்ர தேவதைகள் அழிக்கும். எதை அழிக்கும்? நம்மளுடைய கெட்ட டைமை அழிக்கும், நமக்கு இருக்கக்கூடிய பொறாமைகளை அழிக்கும், எப்பேற்பட்ட வியாதிகள் இருந்தாலும் வியாதிகளை அழிக்கும், எப்பேற்பட்ட காரிய தடைகள், தொழிலில் எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் அதை அழிக்கும். ஓகேங்களா? ஸோ நமக்கு இருக்கக்கூடிய கெடுதல்களை அழிச்சு நன்மையை கொடுக்கறது தான் இந்த அமாவாசையா. ஓகேங்களா? ஸோ இந்த நிகும்பலா யாகத்தில் நீங்க பங்கு பெறுறதுன்னா அது பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு அதில் என்ன உங்களால் முடியுமோ அதை நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் கலந்துக்கங்க. கலந்துக்கும் போது அந்த பலன், நிகும்பலா யாகத்துடைய பலன் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை என்னன்னா, உக்ர தெய்வத்தை செய்கிறாங்களே அதனால எனக்கு இவங்ககிட்ட இருந்த பிரச்சனை, எனக்கு அவன்கிட்ட பிரச்சனை, என் சத்ரு அழிக்கணும், இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லிட்டு வேண்டாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கே பாதிப்பை கொடுத்துரும். அது மிக முக்கியமான ஒரு விஷயம். ராமாயணம் நடக்குது இல்லையா? ராமாயணம் நடக்கும்போது ராமர் என்ன பண்றாரு? சண்டை போடுறாரு. ஒவ்வொருத்தரையும் அழிச்சுக்கிட்டே இருக்காரு. அழிச்சுக்கிட்டு வரும்போது என்ன பண்றது தெரியல. அப்போ ராவணனுடைய மகன் இந்திரஜித் பல சக்திகள் அடைஞ்சவன், பயங்கர சக்தியானவன். அவன் என்ன பண்றான்னா 8 திக்குல 8 மயானங்கள் அமைக்கிறான். 8 மயானங்கள் அமைச்சு 8 இடத்துலையும் ஒரே நேரத்துல பிரத்யங்கரா தேவியை பிரதிஷ்டை பண்ணி அவங்கள ஆவாகனம் பண்ணி யாகம் பண்றான். ஓகேங்களா? அந்த யாகத்தில் தனக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னுட்டு யாகம் பண்றான். செய்யும்போது அந்த யாகத்துடைய பலன் அவனுக்கு வந்து சேருது. சேர்றதால மிக உக்ரமா நடக்குது பூஜை. அவனை அவ்வளோ சீக்கிரம் அழிக்க முடியல, ரொம்ப மோசமா போகுது.
அப்போ மகாவிஷ்ணு ரூபம் தானே ராமர். அவர் என்ன பண்றாருன்னா, நியாயத்துக்காக இது நடக்கிறதால தேவதையை நீ தள்ளி நில்லுன்றார். இந்த இடத்துல பாயிண்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். இதை தான் இங்கே முக்கியமான விஷயம். நியாயம் தர்மம் இது வெல்லணும்னா அதர்மம் அழியணும். அப்போ அதர்மத்துக்கு நீ இடம் கொடுக்கக்கூடாது, ஒதுங்கி நில்லு தாயேன்னும் போது பிரத்யங்கரா அப்போ ஒதுங்குறா. அப்போதான் இந்திரஜித்தை அடிச்சு துவம்சம் பண்றாங்க. ஓகேங்களா? அப்போ செய்யக்கூடிய பூஜை நியாயமாக இருந்தால் கடவுளின் அனுகிரகம் கிடைக்கும். தர்மத்தை மீறி நீங்க ஒருத்தர் அழிக்கணும் அப்படின்னு நினைச்சு பிரார்த்தனை செய்தால் அது உங்களுக்கே ரிட்டர்ன் அடிச்சிடும். அதனால் இந்த நிகும்பலா யாகத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு ஒரு அட்வைஸாகவும் எடுத்துக்கோங்க, எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கோங்க. நியாயமான கோரிக்கைகளை வைங்க. ஓகேங்களா? நல்லது நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உங்களுடைய காரியங்கள் வெற்றி அடையணும்னு நினைங்க. நினைச்சு செய்யக்கூடிய இந்த அமாவாசை யாகம் உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். சாய்ராம்.